Hello.
நம்ம போக வேண்டிய இடம் இன்னும் வரலையா?
ஆமா, இன்னும் வரலையா?
இன்னும் வரலையா? அடச்சே, இப்ப நான் எதுக்கு கேட்டுட்டு இருக்கேன்? கிட்ட வந்துட்டோம், இன்னும் 10 நிமிஷம் தான். ரொம்ப நேரம் ஆகும் போல இருக்கு.
உங்க யாருக்காவது இங்க சிக்னல் இருக்கா?
இல்ல.
இல்லப்பா.
சிக்னல் கிடைக்குதான்னு பாருங்க.
எனக்கு மயக்கமா வருது.
என் போன்ல பேட்டரி காலியாக போகுது.
சரி, நடந்துகிட்டே இருப்போம். யாருக்காவது சிக்னல் கிடைச்சா சொல்லுங்க.
கிடைச்சிடுச்சு.
கிடைச்சிடுச்சு.
இது விளையாட்டு இல்ல, ரொம்ப சீரியஸ். பாம் பாம் கெரோபி, நம்ம இந்த காட்டுல தொலைஞ்சு போறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு.
ஓ, வழிய கண்டுபிடிக்க ரொம்ப நேரம் ஆகுமே. என்னோட சாக்கும் தீர்ந்து போயிடும்.
சாக்கா?
சாக்கா?
ஆமா, நம்ம வழி மாறினதுல இருந்து இந்த சாக்கால தான் குறிச்சி மார்க் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கேன்.
நல்ல யோசனை தான்.
பாதை மாறிட்டோமா? அப்பவே நீ ஏன் இதை சொல்லவே இல்ல?
நீ தானே எங்க லீடர், அதனாலதான் உன்னை தொடர்ந்து வந்துட்டு இருக்கேன்.
அப்படின்னா இனிமே நீயே எங்க லீடரா இருக்க ரோபி.
ஏய், என்னோட சாக்கு இருக்கும் போது இந்த போன் எல்லாம் தேவையா என்ன? என்ன ஃபாலோ பண்ணுங்க. இந்த பக்கம் போலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், என்னோட போனுக்கு சிக்னல் கிடைச்சிடுச்சு.
இந்த சாக்க தூக்கி போடு. ஹலோ கிட்டிய உடனே உதவிக்கு கூப்பிடு.
Hello Kitty cafe அழைத்ததற்கு நன்றி. உங்களுக்கு இன்னைக்கு சாப்பிட என்ன வேணும்?
எனக்கு ஒரு பீட்சா கிடைக்குமா?
இங்க என்ன நடந்துட்டு இருக்கு? நீ என்ன கேட்டுக்கிட்டு இருக்க?
என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
ஹலோ.
ஐயோ, பேட்டரி தீர்ந்து போச்சு.
ஓ, நீ குடிக்க ஏதாவது ஆர்டர் பண்ணிருக்கலாம்ல. எனக்கு தாகமா இருக்கு.
ஏன் கேட்க மாட்டீங்க? நமக்கு உதவிக்கு இருந்த கடைசி வாய்ப்பும் இப்ப போயிடுச்சு. நம்ம கதை இந்த காட்டிலேயே முடிய போகுது.
மன்னிச்சிடு, அந்த நேரத்துல நான் அப்படியே ஏதோ கேட்டுட்டேன்.
நம்ம இனிமே வீட்டுக்கு போக முடியாது, அவ்வளவுதான். நாம தொலைஞ்சு போயிட்டோம்.
Pizza delivery.
வா,
Wow, hello Kitty.
Oh
அப்பாடா, தப்பிச்சோம்.
பீட்சாவும் கிடைச்சிடுச்சு.
ஆமா, எங்களை எப்படி நீ கண்டுபிடிச்ச?
oh, locate your besties app வச்சு கண்டுபிடிச்சேன். இது ஒண்ணு மை மெலடியோட பேக் யார்டுக்குள்ள போற மாதிரி கஷ்டம் கிடையாது.
என் சாக் நம்மள வீட்டுக்கு கொண்டு போயிடுன்னு எனக்கு தெரியும்.
ஓ, எக்ஸ்ட்ரா சீஸ் கேக்க மறந்துட்டேனே.
Hello friends, Hello Kitty and Friends super cute adventures பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன்ஸ் ஆன் பண்ணிக்கோங்க. அப்பதான் எங்களோட அடுத்த அட்வென்ச்சரை மிஸ் பண்ணாம பார்க்க முடியும். <laughs> சீக்கிரமா சந்திக்கலாம்.